அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றிய சட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிற ஒரு பல்கலைக்கழகம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி பல்கலைக்கழகத்தை உருவாக்க, ஒழுங்குபடுத்த, கலைக்கின்ற உரிமை என்பது ஒரு மாநில அரசுக்கு இருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருக்கக்கூடியவர் மாநில அரசு நிதி கொடுக்க முடியவில்லை என்றால் பரவாயில்ல, வழக்கமாக கொடுக்கிற நிதியை கொடுக்கட்டும், கூடுதலாக தேவைப்படுற நிதியை கல்வி கட்டணத்தின் மூலமாக, தேர்வு கட்டணத்தின் மூலமாக வசூல் செய்யப்படுற அந்த பணத்திலிருந்து நாங்க செலுத்துறோம் அப்படின்னு சொல்றார். எவ்வளவு தொகைன்னு கேட்டா ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி பதினாலு கோடி, ஐந்து ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி. அப்போ தேர்வு கட்டணம், கல்வி கட்டணம் என்றால் இவ்வளவு உபரி வருகிறதா அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு என்ற கேள்வி எழுகிறது. அல்லது இனிமேல் இந்த கட்டணத்தை பெரிய அளவிற்கு உயர்த்த போகிறார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. துணைவேந்தருடைய கடிதம் என்பது நிச்சயமாக கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையது அல்ல, அதற்கு முரணானது. ஒரு பல்கலைக்கழகம் இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பல்கலைக்கழகம் மேலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு தேவையான நிதியை மாநில அரசிடமிருந்து கேட்டு பெறலாம், தேவையான வளங்களை கேட்டு பெறலாம். ஆனால் அதோட நிர்வாக தன்மையே மாறக்கூடிய அளவிற்கு ஒரு முடிவை ஒரு துணைவேந்தர் தன்னுடைய கடிதத்தின் மூலமாக நிகழ்வதற்கு வாய்ப்பளிக்கலாமா என்பதுதான் நாம் எழுப்பக்கூடிய கேள்வி. எனவே துணைவேந்தர் கடிதத்தில் சொன்னதை போல பல்கலைக்கழகத்திற்கு வரக்கூடிய வருமானத்திலேயே அவர்களால் செலவுகளை ஈடுகட்டிக் கொள்ள முடியும் என்று சொன்னால் கட்டணம் என்பது பெரிய அளவிற்கு உயரும் என்பதுதான். அப்ப ஏழை எளிய மக்களுக்கு சிறந்த பொறியியல் கல்லூரி, ஒரு பட்டம் வாங்குவதற்கே கடன் வாங்கி தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னா பட்ட மேற்படிப்பு எங்க படிக்க முடியும்? அப்ப பட்ட மேற்படிப்பு பக்கம் முடியாதுன்னா முனைவர் பட்டத்துக்கு போக முடியாது. அப்ப எதிர்காலத்துல என் புள்ள விஞ்ஞானி ஆகலாம் என்று ஒரு கூலி தொழிலாளி கனவு காண்பார் என்று சொன்னால் அதற்கான பல்கலைக்கழகமாக அண்ணா பல்கலைக்கழகம் இருக்காது என்பதுதான் அந்த கடிதத்தினுடைய விளைவாக நாம் பார்க்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அந்த தொலைவில் இருக்கிற ஐஐடி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வருட கட்டணம் ஐம்பதனாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டு லட்சம். அப்படி என்றால் நான்கு வருடத்துக்கு எட்டு லட்சம் கட்டணம் ஐஐடியில. இப்ப ஐஐடி நான்கு வருஷத்துல ரெண்டு லட்சத்துல முடிக்கலாம் படிக்கலாம்னு சொன்னா அது எப்படி எட்டு லட்சம் ஆச்சோ அந்த நிலை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வராதா? அப்போ என்ன இவர்களுடைய தேசிய கல்விக் கொள்கையிலும் சரி, இந்த உயர் சிறப்பு அந்தஸ்துன்னு சொல்றது விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, தனியாரையும் அரசையும் ஒரே நிலையில் வைப்பதற்கு பார்க்கிறார்கள். நிதி கொடுக்கறதுல மட்டும்தான் அரசு நிதி கொடுக்குது அரசு பல்கலைக்கழகத்துக்கு, மற்றபடி விதிகள் எல்லாம் ரெண்டு பேருக்கும் சமம் என்கின்ற வகையில் பார்க்கிறார்கள். அப்ப அரசு கல்லூரியிலேயே கட்டணம் உயருதுன்னா தனியார் இன்னும் உயர்த்த தானே செய்வார்கள்.
அப்போ அரசும் தனியாரும் போட்டி போட்டு தன் கட்டணங்களை உயர்த்தி கொண்டே போனால் எப்படி எல்லோருக்குமான உயர்கல்வி என்பது சாத்தியப்படும்? துணைவேந்தர் பேட்டியிலே என்ன சொல்றாருன்னா, நான் மாநில அரசுக்கு சொல்லிட்டு தான் செஞ்சேன், மாநில அரசு கிட்ட கொடுத்த கடிதத்தை தான் நான் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கேன், எனவே மாநில அரசுக்கே தெரியும் என்ற அளவுல அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறார். அப்போ மாநில அரசு தான் சொல்லணும். துணைவேந்தர் ஒரு உயர்கல்வி அமைச்சர், அவர் தான் சட்டப்பேரவையில கேள்வி எழுந்தால் அதற்கு பதில் சொல்ற இடத்துல இருக்கிறவர் உயர்கல்வி அமைச்சர். அப்ப உயர்கல்வி அமைச்சர் செய்ய வேண்டியதை, உயர்கல்வித்துறை செயலாளர் செய்ய வேண்டியதை, ஒரு மாநில அரசுடைய பல்கலைக்கழகம், அதை ஒழுங்குபடுத்துற உரிமை பெற்ற பல்கலைக்கழகம், அதோடைய நிர்வாக அமைப்பையே மாறப்போகுதுன்னா அப்ப அரசு தானே கடிதத்தை அனுப்பணும். அப்ப அரசே துணைவேந்தர் கிட்ட நீங்க கடிதம் எழுதுங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் எப்படிங்க எழுத முடியும், நான் துணைவேந்தர் தானே, நான் தான் உங்களிடம் கொடுத்து விட்டேனே, நீங்கள் தான் முடிவெடுக்கணும் என்று தானே அவர் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாமல் அவர் கடிதம் எழுதுகிறார் என்பது மட்டுமல்ல, அந்த கடிதத்தில் இருக்கிற அந்த ஒரு வரிதான் நமக்கு சிக்கலாக தெரிகிறது. மாநில அரசு கூடுதலாக நிதி கொடுக்காவிட்டாலும் நாங்கள் நிதியை திரட்டிக் கொள்கிறோம் என்று சொல்ற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தார்கள் என்பதுதான் அதை தீர்மானிக்க. அப்ப கட்டணத்தை உயர்த்துவதற்கு உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? ஏழை மக்களுக்காக உருவான, ஏழை மக்களும் படிக்கணும்னு உருவான ஒரு பல்கலைக்கழகத்திற்கு இவ்வாறான ஒரு கடிதத்தில் சொல்லப்பட்ட இந்த வரிகள் என்பது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகிறது. எனவே சந்தையிடம் கொடுக்கிற கல்வியை வணிகமயமாக்கிற உயர்கல்வி என்பது ஒரு வியாபாரத்தின் அடிப்படையில இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவில் தான் இதை பார்க்கிறோம். இதை மாநில அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது அல்லது இது எந்த விதமான பதிலும் சொல்லாமல் இருக்கிறது என்கின்ற போது, அப்ப துணைவேந்தர் சொல்வதை போல் மாநில அரசினுடைய ஒப்புதலோடு தான் அவர் அனுப்பினாரா என்ற சந்தேகம் எழத்தான் செய்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிற உரிமையை ஒரு துணைவேந்தரை எடுத்திருக்கிறார். எனவே அந்த துணைவேந்தர் எவ்வாறு அந்த முடிவை எடுத்தார் என்று தமிழ்நாடு அரசு விசாரிக்கணும். அதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளணும்.